குருவர்களாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறையை நாம் சைவ சித்தாந்த கருத்துக்களோடு தொடர் சிந்தனையாக சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று 46 திருப்படையெழுச்சி பிரபஞ்ச போர் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். 45 பதிகங்கள் வரை மணிவாசகப் பெருந்தகை பெருமானை போற்றியும் தன்னிலை இரக்கமாகவே அந்த பதிகங்களெல்லாம் பெருமானை விட்டு பிரிந்து விட்டேனே என்று பிரிவு ஆற்றாமையிலே பாடிய பதிகங்களாக அமைந்திருக்கு. அப்புறம் பெருமானுடைய புகழை, கீர்த்தின்னா அவருடைய புகழ், அவருடைய பெருமைகளை, பெருமானுடைய புகழை பேச வேண்டும், பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அப்பர் சுவாமிகள். அதனால் அவருடைய பெருமைகளை பேசியிருக்காரு. தன்னிலை இரக்கமாக தாம் இப்படி பெருமானுடைய உபதேசத்தை பெற்று அவரால் ஆட்கொள்ள பெற்றும் அவரை பிரிந்து இப்படி இருக்கின்றேனே அப்படின்னு தன்னிலை இரக்கமாக இந்த பாடல்களை எல்லாம் பாடி அருளியிருக்கின்றார். இந்த திருப்படை எழுச்சி அப்படின்னு வரும் பொழுது உலகியல் நோக்கம், உலகத்தை பார்க்குறார். உலகியலில் கிடந்து இந்த ஆன்மாக்கள்லாம் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறதே, பிறவிங்கிற அந்த பெருங்கடலில் தத்தளித்து கொண்டு இருக்கின்றார்களே, அப்போ தான் அந்த உலக ஆன்மாக்களை நோக்கி திரும்புகிறார் மாணிக்கவாசகர். அதான் சொல்கிறார், பிரபஞ்ச போர் நம்ம தான் பிரபஞ்சங்கிற அந்த கடலில் போராடி கொண்டு இருக்கோம். அதை தான் பார்க்குறார். பார்த்துட்டு நமக்கெல்லாம் அந்த அவர் ஞானாசிரியராக இருந்து ஒரு போருக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு தலைமை வேணும். படை தளபதி தலைமையாக இருக்காங்கல்ல, அது போல் நாம் அந்த பிரபஞ்சங்கிற அந்த போரை விட்டு எங்கே போக போகிறோம்? கைலாயத்துக்கு போக போகிறோம். அதுக்காக அவருக்கு நமக்கு ஞான ஆசிரியராக வர்றவர் யாருன்னா மாணிக்க வாசகர். நம்மளை கொண்டு போய் இறைவனிடம் சேர்க்கக்கூடிய கடமையை அதனால தான் அந்த பார்க்குறார். பிரபஞ்ச போர் திருப்படை எழுச்சி, ஒரு படையாக திரண்டு அடியார்கள். ஏன்னா முதல்ல சங்கம வழிபாடு மிக முக்கியம், அடியார்களோடு சேர்ந்து இருக்கக்கூடியது. குரு லிங்க சங்கம வழிபாடுனாலும் நம்ம கீழேருந்து போகணும். முதல்ல அடியார் வழிபாடு, அதன் மூலமாக லிங்க வழிபாடு, அப்புறம்தான் சங்கமம், அடியார் சங்கமம். சங்கம வழிபாடுங்கிறது அடியாரோட சேர்ந்துருக்குது. குரு லிங்க சங்கமம், அடியார்களோட சேர்ந்து லிங்க வழிபாடு, அப்புறம் அதன் மூலமாக நமக்கு நல்ல குருநாதர் கிடைப்பார். இப்படி நம்ம கீழேருந்து தான் போகணும். அந்த வகையில் நமக்கு அடியார்களோட சேர்ந்திருக்கக்கூடிய பெரும்பேறு, உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் சொல்கிறார் இல்லையா மாணிக்கவாசகர். உன் அடியாரோடு அல்லால் நரகம் புகினும், நான் நரகத்துக்கே போனாலும் அடியார்களோட தான் போகணும் அப்படியெல்லாம் நம்ம மாணிக்கவாசகர் கேட்குறார். அந்த வகையில் இந்த பிரபஞ்ச போர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, போர் படை திரண்டு போகிறாங்க. அது படை எழுச்சி. படையினாலே போருக்கு தான் போகுது, எழுச்சினா புறப்பட்டு போகிறது. உலக வாழ்க்கையை எதிர்த்து போர் செய்ய புறப்படுவதை திருப்படை எழுச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை தான் இந்த தலைப்பு நமக்கு பேசுகின்றது. இப்போரில் படை வீரர்களாக இருப்பவர்கள் யாருன்னா இந்த சிவனடியார்கள் தான் இந்த போரில் படை வீரர்களாக நமக்கு இருக்காங்க. இந்த போரை வெல்லுவதற்கு கருவியாக இருப்பது என்னன்னு தெரியுமா? அருள். பொதுவாக ஒரு போருக்கு ஒரு கருவி வேணும். அந்த போருக்கு எது வேணும்? வாள் வேணும். அந்த போர் மிக தீங்கு, பல உயிர்களை கொல்லும். இந்த பக்கமும் உயிர்கள் சேதமாகும், அந்த பக்கமும் உயிர் சேதமாகும். ஆனால் இந்த போரில் அருள் அப்படிங்கிற கருவியை கொண்டு இந்த மாயப்படை அல்லல் படையெல்லாம் வெட்டி வீழ்த்தி நம்மை கொண்டு போய் இறைவனிடம் சேர்க்கக்கூடியவர் யாருன்னா மாணிக்கவாசகர். அதை தான் அருள் என்னும் வாழ்படை. ஒரு வாழ் வேணுமா, ஒரு கருவி, அதுதான் அருள் என்ற கருவி. அதுதான் ஞான வாழ். அந்த ஞான வாளை வைத்து நமக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியது யாரு? போரில் நமக்கு எதிரியாக இருப்பாங்கல்ல, அவங்க யாருன்னா ஆணவம், கண்மம், மாயை என்று மூன்று பெரிய எதிரிகள் இருக்காங்க. அந்த மூன்று எதிரிகளையும் இந்த போரில் நாம் வெற்றி கொள்ளணும். அப்படி நாம் வெற்றி பெற்றோமானால் நாம் ஆளக்கூடிய இடம் எதுன்னா சிவலோகம். இந்த அருள்ங்கிற வாள், ஞான வாளை வைத்து ஆணவம், கண்மம், மாயைங்கிற அந்த மூன்று எதிரிகளை வென்று நாம் ஆளப்போகக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா சிவலோகம். இதையெல்லாம் நாம் மனதிலே வைத்துக்கொண்டு இந்த பதிகங்களையெல்லாம் நம்ம ஓத வேண்டும். இந்த போர் நடைபெறக்கூடிய இடம் இந்த உலகம். அதனால தான் இந்த பாடலுக்கு பிரபஞ்ச போர் அப்படின்னு நமக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த உலகியல்ல ஒரு போர் நடந்தால் அதுக்கு 4 வகை படைகள் வேணும். முதல்ல காலால் படை வேணும், அப்புறம் குதிரைப்படை வேணும், யானைப்படை வேணும், தேர்ப்படை வேணும். 4 படைகள் அணிவகுத்து போகும். அது உலகியல் போருக்கு. இந்த அருளியல் போருக்கும் 4 வகை படைகள் சொல்கிறாரு நம்மளுடைய மாணிக்கவாசகர். அந்த போரில் என்னென்ன 4 வகை படைகள்னு பார்த்தோம்னா, சரியையாளர்கள், கிரியையாளர்கள், யோக நெறியாளர்கள், என் வகை சித்திகளை இறையருளால் பெற்றவர்கள். அதான் தொண்டர்கள் தூசி செல்லீர், பத்தர்கள் சூழப்போகீர், ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள், தென்திரள் சித்தர்களே கடைக்கூளை செல்மீன்கள்.
என்று சொல்லி நமக்கு நான்கு வகை திறத்தாளர்கள், நான்கு வகை திறத்தில் அந்த நெறியில் நிற்கக்கூடியவர்களையும் அழைத்து கொண்டு நம்மை வழி நடத்துகின்றார். அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வாராமே என்று சொல்லி நமக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்று நம்பிக்கையை கொடுக்கின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. இப்பொழுது நம் பாடலை ஓதுவோமாக. திருச்சிற்றம்பலம். பதிகம் 46, திருப்படை எழுச்சி, தில்லையில் அருளியது பிரபஞ்ச போர், பேரின்ப உலகை நோக்கி படையெடுத்தல். ஞானவாள் ஏந்தும் மைய நாத பறை அரைமின் மானமாயேறும் மையர் மதிவன் குடை கவின்மின் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் வானவோர் கொள்வோம் நாம் மாயப்படைவாராமே. தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழ போகீர் ஒன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் தின்திரள் சித்தர்களே கடைக்கோலை செல்வின்கள் அண்டர் நாடாழ்வோம் நாம் அல்லல் படைவாராமே. அண்டர் நாடாழ்வோம் நாம் அல்லல் படைவாராமே.